ஒரு மிகப்பெரிய மடாலயம் அது. அந்த ஆலயத்தில் அந்த காலத்துல எல்லாம் பேச்சுரிமை வந்து தடை செய்யப்பட்டிருந்தது. தடைன்னா யாரும் பேசக்கூடாது, பேசவே கூடாது. ஒரே ஒரு விதிவிலக்கு மட்டும்தான். 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இரண்டே ரெண்டு வார்த்தைகள் மட்டும் பேசலாம். அப்போது 10 ஆண்டுகள் கழித்த ஒரு சீடர் வந்து குரு கிட்ட போகிறாரு. அப்போ குரு கேட்குறாரு, நீ பேச விரும்புகிற இரு வார்த்தைகள் என்னன்னு கேட்குறாரு. படுக்கை, கடினம். ஓ அப்படியா என்று பதிலளிக்கிறார் குரு. அடுத்த 10 ஆண்டுகள் கழித்து அந்த சீடர் திரும்பவும் குரு கிட்ட போகிறாரு. குரு கேட்குறார், நீ பேச விரும்புகிற 2 வார்த்தை என்னன்னு. சாப்பாடு, நாத்தம்னு வந்து அந்த சீடர் சொல்கிறாரு. ஓ அப்படியான்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாரு. மேலும் ஒரு 10 ஆண்டுகள் கழித்து அந்த சீடர் வந்து குரு கிட்ட போகிறாரு. இப்போ நீ பேச விரும்புகிற 2 வார்த்தை என்னன்னு கேட்குறாரு. நான் போகிறேன் அப்படின்ட்டு. அதுக்கு குரு சொன்னார், நல்லதுன்னு. அதுக்கப்புறம் குரு சொல்கிறாரு, நான் இது எதிர்பார்த்த ஒன்று தான். நீ 30 வருடமும் ஒன்று மட்டும்தான் சொல்லிட்டுருக்க, புகார், கிளம்பு என்றார். இந்த 30 வருஷமும் தன்னை மாற்றிக்க முடியாத ஒருத்தர் எப்படி நிம்மதியான வாழ்க்கையை